ஆருத்ரா ஜோதிட குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும், திரு ஹரிஹர சர்மா ஐயா அவர்களுக்கும், மற்ற ஜோதிட குருமார்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. தர்மம் வாழ்வியல் முறை, அர்த்தம் வாழ்வியலில் தேவை. இது ரெண்டும் மனித வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவை. ஆனால் இரண்டும் ஒன்றோடொன்று சேராது. ஆமாம், இப்போது தர்மத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்ல போனால் குரு, சூரியன், செவ்வாய். ஆனால் குருவுக்கு சுக்கிரன் பகை, சூரியனுக்கு சனி பகை, செவ்வாய்க்கு அப்படின்னு எடுக்கும் பொழுது இங்கே வரக்கூடியது புதன் பகை, கொளுத்த பகை. இவங்கெல்லாம் கொளுத்த பகையாளிக. அப்படி இருக்கும்போது இவங்க ஒன்றோடு ஒன்று தர்மமும் அர்த்தமும் எந்த காலத்துலேயும் சேர மாட்டாங்க. ஆனால் அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகர் பயணிக்க அதிக மகத்துவம் தருவது குருவின் காரகத்துவமா சுக்கிரனின் காரகத்துவமா? அதாவது தர்மமா அல்லது அர்த்தமா? அப்படி ஒரு அற்புதமான ஒரு கேள்வி. இந்த தர்மமா அர்த்தமானா என்ன கேட்டிங்கன்னாங்கப்பா, நான் சொல்கிற விஷயம் அர்த்தந்தாங்கப்பா. ஒரு மனுஷன் வாழ்க்கைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு மனிதனுடைய மகத்துவம், ஒரு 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 ஜாதகர் பயணிக்க அதிக மகத்துவம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது அர்த்த திரிகோணாதிபதிகள் தான், சுக்கிரனுடைய காரகங்கள் தான். ஒரு மனுஷன் வாழ்றதுன்னா வாழ்க்கையை ரசித்து வாழணும். அந்த ரசனை என்பது சுக்கிரனிடத்தில் தான் இருக்குது. ரசித்து வாழ்ந்தால் மட்டும் போதுமா, உழைச்சி வாழணும். அந்த உழைப்பும் அர்த்த திரிகோணத்தில் தான் இருக்குது. ஏன்னா நம்ம தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், இதில் இந்த அர்த்த திரிகோணம் உழைப்பை சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாம் இடம் குடும்ப நபர்களுக்காக சோறாக்கி போடுறது கூட அந்த ரெண்டாம் வீடு தான். அதை விளைவிக்கக்கூடிய, அந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை விளைவிக்கக்கூடிய, உற்பத்தி பண்ணக்கூடிய, தயாரிக்கக்கூடிய அமைப்பு கன்னி. இதை ஒரு இருப்பிடங்கள், ஒரு வாழ்விடங்கள், ஒரு சத்திரஞ்சாவடிகள், ஒரு வீடு வாசல்கள் கட்டி வாழக்கூடிய அம்சத்தை அந்த வகையில் ஒரு பேர் எடுக்கக்கூடியது, ஒரு கருமத்தை நிலைநாட்டி விட்டு செல்வது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சனி பகவான் தரக்கூடிய 10ஆம் பாவம். அப்போ கிட்டத்தட்ட என்ன கேட்டிங்கன்னா, ஒரு வாழ்க்கையை ரசித்து வாழ்கிறதுக்கு சுக்கிரன் வேணும். ஒரு வாழ்க்கையில் நெளிவு சுழிவுகளும் பொருளாதாரமும், ஒருத்தன் நம்மளை மட்டம் தட்டி பேசுகிறான், நம்ம கூட இருந்துக்கிட்டே நம்மளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி டல் அடிக்கும்போது நம்மளை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படின்னாலும் அந்த நெளிவு சுழிவு அந்த நேரத்துக்கு ஒம்புத்தி இவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிட்டு நெளிஞ்சு கொடுத்து போகிற தன்மை அப்படிங்கிறது புதனுக்கு தான் உண்டு இல்லையா? அப்போ வாழ்க்கையிலுடைய வண்ணங்கள் வானவில் மாதிரி அந்த நிறங்களினுடைய மாற்றங்கள், நிறங்களினுடைய தன்மை எதோடெல்லாம் சேருதோ அதெல்லாம் வேற ஒரு கலராக கொடுக்கும். அப்போ இந்த நிறத்தினுடைய மாற்றம், வண்ணங்களின் மாற்றம் அப்படிங்கிறது, வண்ணங்களினுடைய அழகு அப்படிங்கிறதெல்லாம் புதன்ட்ட இருக்கு. அப்போ அது கன்னியா லக்கணத்தில் இருக்கு. இப்போ சனி பகவானை எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்த்த திரிகோணத்தின் மூன்றாவது பரியாயம் அப்படின்னு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சனி பகவானை கேட்கவே வேணாம். உண்மை, உழைப்பு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. உழைப்பு, உண்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சனிதான். தான் உண்டு தான் வேலை உண்டு, அவ்வளோதான். தான் உண்டு தான் வேலை உண்டு. நான் உழைக்கிறேன், அதுக்காக எனக்கு எந்த ஒரு நோய் நொடியும் ஆண்டவன் கொடுக்க மாட்டான். நான் கஷ்டப்படுறேங்கிறது வேற, நான் உழைக்கிறேன், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயம். என்னுடைய உழைப்பு வெறும் உழைப்பு மட்டுமே இருந்தால் பத்தாது. அதாவது போடுற சோத்துக்கு சமக்கிற சமன்லாம் செய்யக்கூடாது. அந்த புதனினுடைய நெளிவு சுழிவுகளும் சுக்கிரனுடைய லக்ஸரிக்குண்டான வாழ்வாதாரங்களையும் வகுத்து கொள்வது புத்திசாலித்தனம். அர்த்தம் என்பது அந்த வார்த்தையிலே இருக்கு. நீ வாழ்கிற வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டு சாவு. நீ பிறந்துட்ட, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அர்த்தத்தை சொல்லிட்டு சாவு. நீ எதுக்காக பிறந்த, நீ பிறந்த என்னத்தை செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து காமிச்சிட்டு மரணிக்கணும். அதுதானே. அப்போ உன்னுடைய வாழ்க்கையில அதற்கான அர்த்தம், அதற்கான ஆதாரம், அர்த்தம் என்பது இந்த அர்த்த திரிகோணத்துல தானே இருக்கு. அப்போ அது பொருளாகவோ அல்லது 4 பேர்த்துக்கு பயன்படக்கூடிய உழைப்பாகவோ, 4 பேருக்கு பயன்படக்கூடிய கடமையாகவோ, 4 பேர் பாராட்டத்தக்க கண்ணியமாகவோ, 10 பேர் குடும்பத்தில் ஒரு ஜீவனம் பண்ணுறதுக்கான தொழில் ஏற்பாடுகளை அவங்க வீட்டில் ஒரு ஒலை பொங்குறதுக்கான வசதியை நம்ம செஞ்சு கொடுக்கறதுக்கு கடமைப்படுறதோ, இது எல்லாமே அர்த்தத்தில் தானே இருக்குது.
இது வந்து அர்த்தம் என்பது இப்போ சுக்கிரன் வந்து ஒரு லக்ஸரி வாழ்க்கைங்கிற ஒரு விஷயம், ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை, அதோட மட்டும் நிறுத்திக்கலாமா அப்படின்னா, ஏமா சுக்கிரனுக்கு அதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்கே, செக்ஷுவல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதற்கு முக்கியமான கடத்துறதுக்கு உண்டான முக்கியமான ஒரு கிரகமாச்சே அப்படின்னா, ஆமாம், அது இல்லாத உயிரினம் ஏது? அந்த அந்த ஒரு ஆசையோ தேவையோ காமமோ போகமோ ஒரு நிம்மதியோ ஒரு ரிலாக்ஸேஷனோ இல்லாத உயிரினம் எது? உயிரினங்கள் படைக்கப்படுவதே பாசத்துக்காகத்தான். அப்போ அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடு இன்னொரு ஜென்ரேஷனை உருவாக்குறது. அது சுக்கிரன் கையில் வச்சிருக்காரு. ஒரு மனுஷன் முழுமை அடைகிறான் 12ஆம் பாவத்துல, நீ மோட்சங்கிற இடத்துல முழுமை பெறக்கூடியது சுக்கிரன் தானே. அப்ப நீங்க இங்க இந்த இடத்துல சொல்றது ஒரு ஜாதகர் பயணிக்க அதிக மகத்துவம், அதிக மகத்துவம் மிளிரும். அந்த அந்த வாழ்க்கையும் சரி, அந்த மேனியும் சரி, சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிளிரும். ஒரு ஸ்டார் இன்னைக்கு ஒரு கலைத்துறையில ஒரு ஸ்டார், ஒரு பிஸ்னஸ்ல ஒரு ஸ்டாரு, இன்னைக்கு ஒரு ஒரு ரத்தன் டாட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து ஒரு தொழில்நுட்பத்துல தொழிலதிபர் அப்படின்னு எடுக்கும்போது உழைப்பாளிகளினுடைய முதலாளி அப்படின்னு கேட்டால் ரத்தன் டாட்டா தான் சொல்லுவாங்க. அவர் இன்னைக்கு ஒரு ஸ்டாரு. ஏன்? உழைப்பாளிகள் மேல வச்சிருக்கக்கூடிய பாசம். அப்போ இது வந்து யார் தர்றா? சுக்கிரனும் புதனும் சனியும் தானே தர்றாங்க. சரி, இப்போ அப்பனா தர்ம திரிகோணத்துல ஒண்ணுமே இல்லையாமா? குரு கிட்ட ஒண்ணுமே இல்லையாமா? நேத்து குருவை பத்தி பேசினேன், இன்னைக்கு வந்து குருவை பத்தி இங்க என்னன்னா மகத்துவம் தருவது அப்படிங்கிறதுலதான் கோட்டை விட்டுருச்சு. மகத்துவம் தருவது குருவின் காரகத்துவம். குரு கம்ப்ளீட்டா ஈகோங்க, பக்காவா ஈகோங்க, ஈகோ டாமினேஷன். டாமினேஷனுங்கிறது எப்படி அதை வந்து சொல்றது, பெருமை, ஒரு புகழ்ச்சி பெருமைக்கு அடிபணியக்கூடியது. குரு பார்வை, குரு யோகி, குரு லக்னத்தில் இதெல்லாம் இருக்கிறவங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த எப்படி சொல்கிறது, அவங்கள புகழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள கூடவே வச்சுக்குவாங்க, அவங்கள பாராட்டு, அவங்கக்கிட்ட அவங்க இல்லாமல் எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க. இன்னைக்கு எல்லா மனுஷனுமே புகழ்ச்சிக்கு மயங்காதவன் எவனுமே இல்லைங்க. ஒரு ஒரு இப்போ நம்ம ஒரு பதிவு, இப்போ நான் ஒரு பதிவு கொடுக்குறேன், அந்த பதிவு கேட்டு அடுத்துட்டு சூப்பர் மேடம், சூப்பருங்க தங்கச்சி அப்படின்னு சொன்னாதான் அப்பாடா எனக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த புகழ்ச்சிக்கு மயங்காத மனமே கிடையாது.
அப்போ இது என்னென்னா, அப்போ எவனுமே பதிவு யாருமே அதுக்கு ரிப்ளை கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன தோணுன்னா, ஆனால் எதுக்குடா நம்ம தேவையில்லாமல் இவன் போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி ஆஃப் ஆயிடுறாங்க. அவங்களுடைய கடமைன்னு நினச்சி யாருமே பதில் கொடுக்கறது இல்லை. எதுக்கு எங்கேயாட்டும் நம்ம பதில் சொல்லணுமா, எதுக்கு? அப்போ இது வந்து என்னென்னா, அந்த இடத்துல நான் அப்படின்ற ஒரு விஷயம், என்னை மீறி அப்படிங்கிற ஒரு விஷயம். நீங்கள் நல்லா பாருங்கள், போதிக்கக்கூடிய குருமார்கள் ஆசான்கள் மாணவர்களை தட்டி கொடுப்பது போல் நடந்து கொள்கிறார்கள், அது உண்மை. ஆனால் அவங்க வளர்ந்து ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. நீ எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்ட, எனக்கு வந்து புத்தி சொல்கிற அப்படிம்பாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய தன்மானம். அது இது குருவினுடைய காரகம், இது ஒன்றுமே ஒண்ண முடியாது. கோயில் அர்ச்சகர்லேருந்து நீங்கள் ஒரு மந்திர உச்சாரணம் பண்ணக்கூடிய புரோகிதர்லேருந்து, கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்லேருந்து, நம்ம குடும்ப தலைவன்னு சொல்லக்கூடிய, நம்ம வீட்டுக்கு ஓனர் குடும்ப தலைவர்னு சொல்லக்கூடியவங்களேருந்து, நம்மை ஆதிக்கம் செய்யக்கூடிய நமக்கு மேம்பட்ட மனிதர்கள் அப்படின்னு மதிக்கத்தக்க மனிதர்களே சில நேரங்களில் நம்மளை டாமினேஷன் பண்ணுறாங்க. நம்ம மதிக்கத்தக்க மனிதர்களே. அப்போது நம்மக்கிட்ட நன்றி உணர்வோடு இருக்கான்னு நினச்சா கூட அந்த டாமினேஷன் ஒரு இடத்துல வருது. எம்ஜிஆர் ஜெயலலிதா பண்ணுற மாதிரி. அப்போது இது குருவினுடைய காரகம். இது வந்து மனுஷ வாழ்க்கைக்கு வந்து மகத்துவத்தை தராது. இது அந்த பொறாமையோ டாமினேஷனோ நான்கிற அகந்தையோ அது தனிமைப்படுத்திரும், ஒதுக்கிரும், ஜனங்க கிட்ட வந்து அண்டை விடாது. எவ்வளவு சந்தோஷமான ஒரு இடத்துல இருந்தாலும் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அதை கவனிச்சுக்கிட்டு அப்படி உருன்னு ஒரு கெட்ட வைப்ரேஷனில் நிற்கிற மாதிரி ஆயிரும். உள்ளுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். அந்த அவங்களுடைய ஆனந்தத்தை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் குருவினுடைய காரகங்க. அதனுடைய பார்வைகளுக்கு ஆயிரம் நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு மனிதன் பயணிக்க அதிக மகத்துவத்தை தருவது அர்த்தமே என்று தர்மத்தை இரண்டாவது பட்சமாக வைத்து இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். செவ்வாயெல்லாம் கேட்கவே வேணாம். செவ்வாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடி முட்டாள்பம்ல அந்த மாதிரி. நீங்கள் ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசினோம்னா அவங்க ரத்தம் கொந்தளிக்கும். ரொம்ப சூடாத்துற மாதிரி பேசினோம்னா அடிக்கும், வெட்டுற வரைக்கும் வரும், கொல்ற வரைக்கும் வரும், பாரபட்சமே பார்க்காது செவ்வாயினுடைய தாக்கம். எதை வச்சு அதெல்லாம் சொல்கிறது? சூரியன் இன்னும் கேட்கவே வேண்டாம், பக்கா புகழ்ச்சிக்கு மடங்குற ஒரு கிரகம் அது. அதனால வந்து இந்த சூரியன் வந்து நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதுகிட்ட இருந்தாலும் கூட அந்த நம்பிக்கையால் ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகங்கள், நம்பிக்கை ஏமாற்றங்கள் சூரியனுடைய காரகங்களில் தர்ம திரிகோணத்துக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்பி ஏமாறுவான். இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா யாரும் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து மகத்துவத்தை தருவதில்லை. ஒரு மனிதனை வீக், அவனும் அந்த குறிப்பிட்ட கிராமில் தான் மூளை இருக்கும், அந்த ஹார்ட் இருக்கும். அதெல்லாம் ஒரு அளவுக்கு மேலே போச்சு அப்படின்னா அவனால் தாங்க முடியாது. அதனால வந்து இது ஜாலி உழைப்பு அவன் பார்த்து அவனால் முடிஞ்ச அளவு அவன் கஷ்டப்படுவான், சம்பாதிப்பான். அவனால் முடிஞ்ச அளவு ஜாலியாக இருப்பான். ஒரு பொண்டாட்டி இல்லை, 7 பொண்டாட்டி கூட கட்டலாம் தெம்பு இருந்தா. அதனால வந்து இது வந்து அவனுடைய திறமையையும் அவனுடைய உழைப்பையையும் அவனுடைய முயற்சியையும் அவனுடைய சொத்து சுகங்களையும் அவன் வாழ்க்கைக்கான ஆதாரத்தையும் சொல்லக்கூடிய அர்த்த திரிகோணமே சிறப்பு என்பதை கூறி நிறைவு செய்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.